எல்லாம் தமிழ் தானா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திச்சதுல. நல்ல மரைக்காயர்
ஐயா சீதாராமன் சீதாராமன்
சீதாராமன் எல்லாம் என்னை இங்க கூட்டு வந்ததுக்கு நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். உங்களையெல்லாம் ஒரு பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இது எப்படின்னா, என்னத்தை சொல்றது, முட்டை மோதி இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்து வேலை செய்யறீங்க. அது தமிழ்நாடு அரசு கேரளா அளவுக்கு கேரளாக்கு கொடுக்கிற மலையாளிகள் அந்த கேரளா கவர்மெண்ட் கொடுக்கிற சலுகைகளோ ஏதோ தமிழர்களுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கலன்னு ஆதங்கப்பட்டாங்க. அதை இப்ப சரியா ப- பத்திரிகை முன்னாடி முன்னெடுத்து நான் சொல்ல கடன் பெற்றிருக்கேன். ஏண்டா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதாவது பென்ஷன் வழங்க சொல்றது அடுத்து இங்க ரெண்டு லட்சம் தமிழர்கள் வேலை செய்யறதா அறியறேன் நான். அவங்களுக்கு முதல்ல ஓட்டுரிமை இங்க இருக்கா? அதாவது இங்க இருந்து அங்க ஓட்டு போடணும், அப்பதான் அவங்க வரைக்கும் வருவாங்க. அது இங்க எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள், திமுக, பாமக, திமுக, அப்புறம் யாருப்பா, டிவிக்கு, ஆ டிவிக்கு என்னம்மா சொல்றீங்க? ஓகே, நான் இப்ப அந்த வட்டத்துக்குள்ள வரல. ஆனா நிச்சயமா இப்ப ரெண்டு லட்சம் ஓட்டு அங்க அவங்களுக்கு எலெக்ஷன்ல தபால் ஓட்டு, அங்க எப்படி அரசியல வேலை செய்யறவங்களுக்கு இருக்கு, அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடியே அந்தந்த அட்ரஸுக்கு இங்க வந்துடணும், நீங்க அனுப்பிச்சிடணும். அந்த ஓட்டுரிமை கொடுத்தா தான் உங்களை அவங்க மதிப்பாங்க. நான் நிச்சயமா இதை முன்னெடுப்பேன். பசியில இருப்பீங்க, ஜாலியா இருங்க, சினிமா எல்லாம் பார்த்து கெட்டு போகாதீங்க. என்ன? ஆ?
படத்தை இன்னும் டைம் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் நம்ம நான் நினைச்சேன் நானே பார்க்க மாட்டேன் அந்த கருமத்தை, நீ ஏன் பார்த்து கெடுக்கிற? அது நல்லா இருந்தா பாரு, வழி தட்டு போயிரு.
உங்களுக்காக சரிங்க ஐயா.
வா வா வா, நீங்க பேசுங்க. நல்ல மலைக்காயர் சீதாராமன் பேசுங்க.
அதாவது
இது சொல்றீங்களா?
ஐயா வணக்கம். ஐயா வந்து நம்மள பாக்குறதுக்காக நேற்று நைட்டு வந்தாலும் மார்னிங் வந்து எந்திரிச்சு வந்து பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்திருக்காரு.
ஏப்பா அவங்க பசியில இருக்காங்க, வேலைக்கு போகணும், முதல்ல கொடு கொடு.
இதை கொடுக்கலாம் ஐயா.
அதெல்லாம் வேணாம் ஐயா. ஓல்டு மேன் ஓல்டு மேன் நீ தான் ரொம்ப கேள்வி கேட்டவன, வச்சுக்க போ, வச்சுக்க போ. இங்க வேற யார் இருக்கா? தமிழ் இந்த அவரு தான். ஆமா, ஐயா நீங்க வாங்க. இந்த அவருக்கு தான் தலைக்கு தேவைப்படுது, ரொம்ப வெயில நிக்கிறார். வாங்க வாங்க.
டேய் அப்பா, வாங்க.
வணக்கம்.
ஓகே ஓகே ஓகே. எல்லாம் இருக்காங்கல்ல.
சாப்பாடு கொடுத்து அப்புறம்
வாங்க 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 வாங்க.
எல்லாருமே லைன்ல வாங்க. சாப்பாடு
சாப்பாடு கொடுத்தா நம்ம அது வந்து லெமன் ரைஸ் ஐயா.
ஏன் ஓரம் வந்துச்சுன்னா அங்க மட்டும் கூழு, உங்களுக்கு மட்டும் காசு, நியாயமா? சரி சரி சரி.
நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். தமிழ்நாடு, இந்தியா, தமிழ்நாடுலேருந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். பதினோரு வருஷம் ஆகுது இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம். அரபி என்டர்டெக்ல நாங்கள் இது ஜென்ரல் பிட்டு ஒர்க் பண்ணுறோம், மெயின்டெனன்ஸ்.
இன்னைக்கு வந்து சார் நடிகருமான திரு Madhusudan வந்து எங்கள் கேம்புக்கு வந்தாங்க.
mansu
வந்து வந்து எல்லாம் விசிட் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு இது பண்ணாங்க.
அந்த அப்படி இல்ல.
இது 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 ஐயா குடிக்கிட்டு இருங்க.
டம்ளர் வச்சிருந்தேன் நானு.
எப்படி இருக்கு?
ஆ ஆக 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 ஆக.
பிரேமே
இங்க வந்து குடிங்க ஐயா, ஐயா இங்க வாங்க ஐயா.
ம்
கொடுங்க, நீங்க கொடுங்க. அப்படியே கொடுங்க, ஃபுல்லா கொடுங்க.
நீங்களே கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
வாங்க, அப்படியே லைன்ல வாங்க, டக்குனு வாங்க போலாம்.
நிறையவே கொடுங்க, நிறைய இருக்கு.
ஆ வா வா வா.
நீங்க வாங்க வாங்க வாங்க
இது எதுல ஊத்துறது? ஆ ஆ ஆ
வாங்க. எல்லாரும் தனியா இருந்து போட்டோ எடுக்கணும். ஐயாங்க தான் இருப்பாங்க.
ஆ
வாங்க.
இந்தாங்க, இந்தாங்க.
இல்ல இல்ல, முத்து கிளாஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆக ஆக ஆக.
வாங்க ஐயா.
வாங்க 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 வாங்க.
ஐயா அங்கதான் இருப்பாங்க. நீங்க பொறுமையா போட்டோ எடுத்துக்கலாம். நீங்க
ஐயா எங்க எங்க கப்பல் இல்லையா?
கொடுத்து முடிக்கிட்ட சாப்பாடு.
இந்த புடிங்க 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 புடிங்க.
வாங்க ஐயா. லைன்ல வாங்க எல்லாரும்.
சார் போதும்.
ஆ ஆ ஆ ஏன் போதும்? வாங்க வாங்க வாங்க. ஏ ஏ வெரி குட் வெரி குட்.
வாங்க.
ஆக ஆக ரொம்ப சுவையா இருக்குது. உளுந்தங்கஞ்சியா?
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ லெமன் ரைஸா?
ஆமா,
தினமும் இவங்க என்ன சாப்பிடுவாங்க?
மெஸ்ல சாப்பிடுறாங்க.
மெஸ்ஸு மெஸ்ஸு.
மெஸ்ல சாப்பாடு.
தம்பி இது எப்படி குடிப்ப?
வாங்க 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 வாங்க, லைன்ல வாங்க, டக்குனு வாங்க, கொடுங்க.
இல்லையா? வா குடி குடு. Thank you தம்பி. கொண்டாங்க.
சரிங்க, வாங்கண்ணா, இங்க வாங்க. அவங்க ஊத்துவாங்க, வாங்க. அப்படி வச்சுட்டாங்க, அப்படி வச்சுட்டாங்க, ஊத்துறாங்க.
ஆ வரணுமா? வா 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 வா.
அப்படி அப்படி வச்சுருங்க, அப்படியே வச்சிருங்க.
வாங்க வாங்க, யாரும்
ம் ம்
நீங்க அப்படி வாங்க, போட்டோ சாப்பாடு.
சார் இருந்தாங்க நீங்க.
அப்ப என்ன பண்ணணும்? நீங்க சொல்லுங்க அண்ணா. Sorry, sorry, sorry. Thank you, thank you. ஆமா, குளிச்சு போய் பண்ணப்பா. ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே ஓகே
இங்க பாருங்க சார், இங்க இங்க பாருங்க.
ஆ ஓகே. எங்க எங்க அதை விடுமே, அப்படித்தாமே இருப்பேன். ஆ, கொண்டா எனக்கு ஒரு கிளாஸ் கொடுமே. கொண்டா அந்த இதுலயே குடிச்சு அதிலே குடிக்க. அப்பா நிம்மதியா ஒரு வாய் குடிக்க விடுங்க. பாய் அடிங்க, சூடா ராவா அடிங்க, ராவா.
Okay
Okay, thank you sir.
கூழ் ஒண்ணு அடிச்சிடலாமா? ம்.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், இங்க பாருங்க சார்.
సార్ సార్ ఇప్పుడు ఎక్కువ ఛాన్స్ వస్తుంది పోలా. ఓకే.
இங்கு தலைவர் mansu Alihan இன்னைக்கு வந்திருக்காங்க. சிறப்பான கவனிப்பு. இங்க நமக்கு இன மத மொழி கடந்து இங்க அனைவரும் ஒற்றுமையா எல்லாரும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவன் அருளால. ரெண்டாவது இங்க வந்து வெள்ளிக்கிழமை தோறும் இங்க ஒரு சேவா சங்கம் வந்து பண்றாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் ஆர்கானிக் ஃபுட்ஸ் லைக் கம்மங்கூழ், கேப்பங்கூழ், ஹெல்த்தி ஃபுட்ஸ், லெமன் சாதம், புளியோதரை, நம்ம தமிழர்கள் பண்டைய கால உணவு எல்லாமே இங்க கொடுத்து அதை இங்க உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பேர் பிடிச்சிருக்கு. இந்த கேம்ப்ல இந்த கேம்ப் வந்து நீங்க ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா சுத்தி டிசைட் தான், ஒரு கடை கூட கிடையாது. ஆனா கம்பெனில சாப்பாடு விடுறோம், அந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் இதாகுதுன்னு வைங்களேன். ஆனா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வர்றதுன்றது ஒரு திருவிழா மாதிரி. நீங்களே நிறைய பாப்பீங்க, வீடியோல அண்ணா போடுவாங்க. திருவிழா மாதிரி கூட்டங்கள் கூடி அவ்வளவு பேரும் சிறப்பா சாப்பிடுறோம். கூழ் குடிச்ச உடனே நம்ம உடம்பே அப்படி இங்க உள்ள டெம்பரேச்சர் தெரியும், நார்மலானவே ஐம்பது டிகிரி சென்டிகிரேட் இருக்குது. ஸோ கூழ் குடிச்ச உடனே ஒவ்வொருத்தரும் அப்படியே மனதளவுலையும் உடல் அளவு நல்லா கூல் ஆகுறாங்க.
என் பேர் ராஜ்குமார், நான் பெரம்பலூர். இங்கே குவைத்துக்கு வந்து ரெ- ரெண்டு வருஷம் ஆகுது. இங்கே ஒவ்வொரு கம்பெனியிலும் இந்த மாதிரி கேம்ப் இருக்கும். அந்த கேம்ப்ல வந்து இங்கே சீதாராமன் சொல்லிட்டு ஒரு ஐயா ஒருத்தர் நம்ம தமிழர்கள் சார்பாக வந்து ரொம்ப வருஷமா வந்து அவருடைய சொந்த ஆஹ், கா- காசு செலவு பண்ணி பல வருஷமா வந்து இங்கே இருக்க தமிழர்களுக்காக வேண்டி அவங்க வந்து அன்னதான பிரசாதம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வார வாரம் எவ்ரி ஃப்ரைடே வந்து வாலண்டியராக அவராகவே வந்து விருப்பப்பட்டு நிறைய ம- தமிழர்களுக்கு அவங்க பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. கூழ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் நான் இது எங்கேயுமே கிடைக்காது. சாப்பாடு இந்த மாதிரிலாம் ரொம்ப பெரிய விஷயம். வீக்லி வீக்லி ஒன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் எதிர்பார்க்காது ஆஹ் நல்ல ஒரு விஷயங்கள். இந்த மாதிரி ஆன்மீக பணிகளும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நாங்கள் ஒரு கல்ஃப் தண்ணியில வந்து இருந்துக்கிட்டு ஒரு ஆன்மீகம் ப்ளஸ் அதோடு கூட இந்த சேவை இந்த மாதிரி இதெல்லாம் கலந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.